வணக்கம் மக்களே, இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வடுமாங்காய் தான். நேற்று முத நாள் நான் அரிஞ்சு உப்பில் போட்டுட்டேன். இது ரெண்டாவது நாள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது பார்க்கலாம். பாருங்கள், மாவடுவை உப்பில் ஊற போட்டு முன்னோட மூணு நாள் ஆகுது. இன்றைக்கி மூணு நாளோட நம்ம வந்து இதில் வந்து ஒரு மிளகா மசாலா சேர்க்க போகிறோம் மாவடுவுக்கு. அதுக்கு இந்த மாங்காய் அந்த மாங்காய் வடுவுக்கு தேவையான ஒரு ஐம்பது கிராம் மிளகாயை நான் ஒரு டம்ளர் தண்ணியில் குக்கரில் ஒரு விசில் விட்டு பாயில் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், மாவடுவு நான் மூணு நாள் நல்லா ஊறிடுச்சு. அடுத்தது நான் ஒரு ஐம்பது இந்த மாவடுக்கு தேவையான ஐம்பது கிராம் காஞ்ச மிளகாயை நல்லா குக்கரில் வச்சு நல்லா மூணு விசில் விட்டு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் பச்சையாக வெந்தயம் போடுறேன். அரை டீஸ்பூன் பச்சையாக பச்சை கடுகு, வறுக்காத கடுகு தான் போடுறேன். இதை மிக்சியில் அரைச்சி நம்ம காட்டுறோம். பாருங்க, நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன் பாருங்க. பாருங்க எப்படி மழை மழைன்னு இருக்கு. இப்போது இது மூணையும் மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போ இந்த மாங்காயில் போட்டு நல்லா கர கலந்துக்கலாம். இந்த மாதிரி தான் அரைச்சி இந்த கடையிலெல்லாம் வச்சுருப்பாங்க பாருங்க. குட்டீஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். அவங்க பெருசாக அரிஞ்சு அரிஞ்சு அப்படியே ஒரு மாங்காய் வடுவை நாலாக அப்படியே அரிஞ்சு நைஸாக நல்லா கோட்டிங் ஆயிடுச்சு பாருங்க. எல்லாம் கலர் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதை நம்ம அப்படியே தாளித்து இதில் கொட்டி இது அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்க வேண்டியதுதான்.